அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. ஊழிய விழிப்புணர்வு தேவை. நான் ஒரு தொழில் செய்து அதில் வரும் வருமானத்தில் கர்த்தருக்கு கடந்த இரண்டு இருபது வருடங்களாக ஊழியம் செய்து வருகிறேன். அதில் ஒரு ஊழியம் பார்வையற்றோருக்கு வேலை கொடுத்து அவர்களுக்கு நம்பிக்கை என்ற கண்களை திறத்தல். நாங்கள் கல்லூரிகளுக்கெல்லாம் சென்று அங்கே வந்து ஸ்டால் போட்டு அவர்களோடு சேர்ந்து, ஐ மீன் அந்த வெளியிலவர்களோடு சேர்ந்து நாங்கள் வேலை செய்வோம். கல்லூரி செல்லும் பொழுது அந்த இடத்தில் ஒரு மாணவி தொடப்பட்டார். அந்த மாணவி என்னிடத்துல நம்பர் வாங்கிட்டு ரெண்டு மூணு நாள் பின்னால் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு உங்கள் பெயர் என்ன, உங்கள் தொழில் என்ன, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னெல்லாம் நீங்கள் தொடர்ந்து அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. நானும் அவங்களுக்கு தேவையான பதில்களை கொடுத்து கொண்டிருந்தேன். நான் ஜெபித்த பொழுது ஆண்டவர் இப்படியாக நான் சமாரிய ஸ்திரீயை ஆதாயப்படுத்தினேன், அதுபோல பெண்களையும் ஆதாயப்படுத்த வேண்டும் என்று நான் யோசித்து அதை வந்து செய்தேன். அந்த அவர்கள் அவர்களுக்கு தொடர்ந்து பதிலை கொடுத்து கொண்டே அந்த மாணவி ஆதாயப்படுத்தப்படும்படியாக. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நான் வந்து தொடர்ந்து டார்ச்சர் பண்ணாங்க. அப்புறம் நான் என் நண்பருடன் தொடர்பு கொண்டேன். அவர் ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தஞ்சு வசனத்தை என்ன எனக்கு காட்டினார். அன்றியும் கன்னிகளை குறித்து எனக்கு கட்டளை இல்லை, எனக்கு புத்தி சொன்னார் அவர். நான் கேட்டுட்டேன். உடனே அந்த பெண்ணின் எண்ணை பிளாக் செய்து விட்டேன். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த சென்று நமது ஆத்துமாவை ஒருபோதும் நஷ்டப்படுத்தி விடக்கூடாது. ஊழியத்தில் விழிப்புணர்வு தேவை. ஒன்று பேதுரு அஞ்சு எட்டு ஒன்பது, தெளிந்த புத்திகளாயிருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாக பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சிந்தனைக்கு கர்த்தருடைய ஊழியத்தை கவனமாக செய்யுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு விழுந்து விடாதேயுங்கள்.